போன வீடியோ தொடர்பாக பேசுகிறேன். நான் அந்த மனுஷனை சாவி இல்லை உடைக்க தான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து எங்கிட்ட நீங்கள் கொடுத்த சாவி பத்திரமா இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து <clears throat> வீட்டை திறந்து விட்டு என் கணவருக்கு வந்து அப்படியே அண்ணான்னு கட்டின்ட்டார் அவரை. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம், தன்னை ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வழி, ஒரு ஜெயிலேருந்து நாங்கள் வெளியில் வந்த ஃபீலிங் அப்பா அப்பா அப்படி இருந்தது. இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேனாக்க, ஒரு நல்ல மனிதர்களும் இப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம எதேச்சியாக எப்பயோ கொடுத்ததை நம்மளுதையே நம்ம மறந்துடுறோம். அவங்க ஆனால் நம்மளுத பத்திரமா அவங்க பொருள் போலயே அவங்க பொருளோட வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுவும் கரெக்டான நேரத்தில் அதை பயன்பட்டிருக்கு பாருங்கள். நமக்கு யூ நான் வந்து புத்திசாலியாக வாங்கின புதுசில் அந்த ரெண்டு செட்டு கொடுத்ததில் ஒரு செட்டை அவர் மேலே நம்பிக்கையாக அவங்க வீட்டில் இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருந்தேன். பக்கத்து ரெண்டு ஃப்ளாட்ஸ் தள்ளி போகிறோமேன்னு அதுக்கு பரவாயில்ல இங்கே தானே வச்சுக்கோங்க, நீங்கள் நீங்கள் எல்லாமே பத்திரமா வச்சுக்கிறீங்க வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அவங்களும் அப்பப்போ சாவியை தொலைச்சி பூட்டை உடைச்சிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் நானும் வந்து அவங்க உடைப்பாங்கன்னு தெரிஞ்சு கூப்பிட்டேன். ஆனால் அவங்க எங்கள் பூட்டை உடைக்காமே திறக்கும்படி நாங்கள் கொடுத்த சாவியை அவங்க பத்திரமா வச்சு காலை வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றரை மணிக்கு நான் எழுப்புகிற அந்த உறவு வேண்டும், அந்த நட்பு வேண்டும். நமக்கு வந்து ஐயோ இவங்களை எழுப்புகிறோமேன்னு ஒரு பயம் நமக்கும் இருக்கக்கூடாது, ஐயா இது பண்ணுதேன்னு ஒரு சலிப்பும் அவருக்கு இருக்கக்கூடாது. அந்த சலிப்பு இல்லாத இருந்ததுனால தான் சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன இந்த நேரத்தில் ஃபோனு அப்படின்னு கேட்டார். அந்த சலிப்பு உள்ளவராக இருந்தால் ஆ சொல்லுங்கள் என்னாச்சு, அப்படியா பார்க்குறேன் இருங்க அப்படின்னு இருந்திருப்பார். அதுவே நமக்கு இங்கே ஒரு மன கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ ஒரு ஒரு நல்ல மனிதர்கள் நம்ம அக்கம் பக்கம் இருக்காங்கங்கிறத தெரியப்படுத்துறது இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் போது தெரியப்படுத்துது பாருங்கள். அந்த நேரம் காலை வேளையில் எங்கள் மனசையும் அவர் புண்படுத்தலை, தன் மனசும் புண்படுத்த, சீக்கிரம் எழுப்பி விட்டுட்டேடின்னு திட்டலை. அழகாக வந்தார், சாவியை கொடுத்தார். சந்தோஷமாக நாங்கள் வந்து அந்த சந்தோஷத்தை எல்லார்ட்டையும் பகிர்ந்துட்டோம். ஃப்ளாட்ஸில் மக்கள் இப்படி இருக்கணும்னு. ஆனால் ஒரு சில மக்களையும் நான் பின்னாடி சொல்கிறேன். இது மாதிரி மக்கள் இருக்கிறவங்க வந்து நமக்கு நம்மளாக அறிஞ்சு நம்ம போகிறதில்ல, கடவுளாக நமக்கு அமைக்கிறது. அதனால் ஒரு சில டயத்தில் இந்த மாதிரி மனிதர்களே ஏதோ ஒரு கோவத்தை கலப்பியிருந்தால் கூட நம்ம அதை பெருசாக நினச்சிக்க கூடாது அப்படிங்கிறத அவர் வந்து அழகாக எனக்கு சொல்லி கொடுத்தா மாதிரி. ஏன்னா இந்த ஃப்ளாட்ஸில் தான் இருந்திருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு டைம் ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்காம ஒரு கோவத்தை கலப்புற மக்கள் தான் சூழ்ந்து இருந்திருக்காங்க. நம்மளும் கோவத்தை அவரை கலப்பி இருந்திருக்கலாமா இருக்கும். ஆனால் எதையுமே கண்டுக்காமல் அவர் வந்தது மிக்க மகிழ்ச்சி.